Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு காரியத்தை நான் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அறுபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான். ஆமென். கவனிங்க, நம்முடைய ஊழியம் ஆஸ்வதிக்கப்படணும், நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரா இருக்கணும் அப்படின்னா ஆறாவது ஒரு காரியத்தை நாம் சிந்திக்கணும். என்ன நீங்க கேட்டீங்கன்னா, தேவனுக்கு நாம் எதையும் மறைக்க கூடாது. அல்லேலூயா. நாம் நம்முடைய ஊழியத்துல செய்கிற சகல காரியங்களையும் ஆண்டவருக்கு நாம் விவரித்து சொல்லணும். அல்லேலூயா. எல்லா காரியத்தையும் நாம் ஜெபத்துல என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு தெரியப்படுத்தணும். ஆண்டவரே, நான் இந்த ஊழியத்தில் இதை செய்து முடித்திருக்கிறேன், இதை நான் வாங்கி இருக்கிறேன், இதை கொடுத்திருக்கிறேன், இப்படி எல்லா காரியங்களையும் நாம் தேவனுக்கு என்ன பண்ணணும்னா அதை அறிக்கை செய்யணும். அல்லேலூயா. அதை ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க பாருங்க, இந்த எலியேசர் அப்படிப்பட்டவர் தான். அல்லேலூயா. பாருங்க, அந்த ஈசாக்குக்கு பெண் கொண்டு வந்த பிறகு அங்க செய்த சகல காரியங்களையும் தன் எஜமானாகி ஈசாக்குக்கு இந்த எலியேசர் விவரித்து சொன்னாராம். அதாவது டீப்பா எல்லா காரியத்தையுமே அங்க என்னெல்லாம் நடந்தது என்பதை அப்படியே ஏ டு இசட் அந்த எலியேசர் அந்த ஈசாக்குக்கு அதை விவரித்து சொன்னார் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம சவுல் ராஜா எடுத்துக்கோங்க. அவரை அமலேக்க அழிக்கும்படி கர்த்தர் அனுப்புகிறார். நீ ஒன்றையும் உயிரோடு வைக்காமல் ஆடு மாடு முதலான எல்லாவற்றையும் நீ கொன்று போட்டு வரணும்னு சொல்லும் போது ஆண்டவர் சவுல் ராஜா போய் ஆடு மாடுகள் மேல அவரு அவரு அவருடைய விருப்பம் போய் அந்த ஆடு மாடெல்லாம் கொல்லாம அது கர்த்தருக்கு தெரியாம கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருவார். ஸோ தீர்க்கதரிசி சாமுவேல் வந்து அந்த சத்தத்தை கேட்டு அவரே கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். சோ இது நிமித்தம் பாருங்க, சவுல் ராஜா தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனார், தன்னுடைய ராஜ மேன்மை அவர் இழந்து போனார். அல்லேலூயா. அப்படி நாம் ஒரு நாள் நாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் இடத்துல எப்பவுமே நாம வந்து ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. கர்த்தரிடத்துல நாம் செய்த சகல காரியத்தை நாம் விவரித்து ஆண்டவரிடத்துல நாம் சொல்லணும். அல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் கிடையாது. மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபது இருபத்தோரு வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆண்டவர் அதாவது தூர தேசத்துக்கு போகும் பொழுது அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொருவருக்கும் ஏத்த மாதிரி தாளந்துகளை கொடுத்துட்டு போறார். நீங்க பாருங்க, அவர் பிறகு அவரு அவர் அந்த பிரயாணம் முடிச்சு வந்த பிறகு அந்த ஐந்து தாளந்து வாங்கினவர், ரெண்டு தாளந்து வாங்கினவர் வந்து ஆண்டவரிடத்துல அதை கணக்கு ஒப்புவித்தார்களா. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் அந்த கணக்கு ஒப்புவித்தவர்களை பார்த்து சொல்றாரு, உண்மை உத்தமம் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தா நீ அநேகத்தின் மேல் அதிகாரியாய் நீ இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஆண்டவர் விரும்புறது என்ன? ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. நீங்க அப்படி இருங்க, கர்த்தர் உங்களையும் ஆஸ்வதிப்பார், உங்க ஊழியத்தை ஆஸ்வதிப்பார். ஆமென்.